முதல் நிகழ்வாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருப்பூர் மாவட்ட செயலாளர் தோழர் முத்துக்கண்ணன் அவர்கள் இப்பொழுது செங்கொடியை ஏற்றி. ஜிந்தாபாத், மார்க்சிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத். வீர வணக்கம், வீர வணக்கம். வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீடு வந்து கட் பண்ணிக்கலாம். போதும்ல?
அன்பிற்குரிய தோழர்களே, பகுதி வாழ் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் காலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்வதோடு, இன்று இந்த பகுதியில் மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க, இந்திய நாடு முழுக்க நடைபெறுகிற ஒரு நினைவஞ்சலி நிகழ்வாக நமது தெற்குமா நகர பகுதியின் தென்னம்பாளையம் பகுதியில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஏற்கனவே தலைமை தாங்கிய தோழர் குறிப்பிட்டதைப் போல 1968ஆம் ஆண்டு கீழ்வெண்மணி என்ற தஞ்சை மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியாயிருக்கிற அந்த பகுதியில் சாதாரண கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், ஏழை எளிய மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வதற்காக, நாளை நான் உயிரோடு வாழ்வதற்காக கால்படி நெங்கு கூலி உயர்வுக்காக தொடர் போராட்டங்களை நடத்தியவர்கள். இன்னைக்கு எப்படி திருப்பூருடைய வளர்ச்சி அடைந்து திருப்பூர் என்று சொல்லுகிற இந்த திருப்பூர் இன்னைக்கு பின்னுக்கு போயிருக்கிற இந்த சூழலில் சாதாரண வியாபாரிகள், தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மக்களுக்காக போராடுகிற, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கிற இன்றைய சூழல் எப்படியோ, அதேபோல் 1968ஆம் ஆண்டு தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற சாதாரண ஏழை எளிய மக்கள் நாளை காலை நான் நிம்மதியாக எழுந்திருக்க வேண்டுமேயானால் இன்று எனக்கு வயிறுக்கு சோறு வேண்டும், கால்படி நெல் கூலி உயர்வுக்காக கொடுங்கள் என்று கேட்டு பலகட்ட போராட்டங்களை நடத்தி, அப்படி போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையில் நடைபெறுகிற அந்த போராட்டத்தில் அன்றைய தினமும் இந்த 1968ஆம் ஆண்டு தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற நிலப்பிரபுக்கள் எங்களை எதிர்த்து போராட்டமா, எங்கள் முன்னால் போராட்டம் நடத்தினால் நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீர்கள் என்று சொல்லுகிற விதத்தில் 44 பேர் ஒன்று திரண்டு போராடுகிற போது ஒரே குடிசையிலே தீ வைத்து கொளுத்தி கொலை செய்திருக்கிற அந்த நிகழ்வை எந்த நோக்கத்துக்காக, தன்னுடைய வயிற்றுக்காக, கால்படினல் கூலியர்களுக்காக போராடி தன்னுடைய உயிரை தியாகம் செய்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துகிற அதே நேரத்தில் தேசத்திற்காகவும் தேச விடுதலைக்காகவும் நமக்காக ஏராளமான இன்னுயிரை ஈந்த தியாகிகளின் நினைவாக அவர்கள் முன்னெடுத்து விட்டு சென்றிருக்கிற இந்த போராட்டத்தை இந்த தேசம் முழுக்க கொண்டு சென்று போராட்டத்திற்காக மக்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எண்ணற்ற போராட்டங்களை இயக்கங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டிய இந்த சூழலில் இன்றைய நேரத்தில் 68ஆம் ஆண்டு பல ஆண்டுகள் கழித்திருந்தாலும் கூட நமக்காக உயிர் நீத்த அப்பாவி மக்களுடைய அந்த தியாகத்தை போற்றுகிறதில் நடைபெறுகிற இந்த அஞ்சலி நிகழ்ச்சியை முன்னெடுத்து செல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
நடந்தது அத்தனையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருங்க தனித்தனியாக. அவர் பேச ஆரம்பிச்சதுலேருந்து அஞ்சலி செலுத்துகிற வரைக்கும் எல்லாமே சின்ன சின்ன கிளிப்பாக கட் பண்ணி.
நன்றி, வணக்கம்.
தியாகிகளை நினைவு கூர்ந்து கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் முத்துக்கண்ணன் அவர்கள் பேசுவார்.
1968ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி இயேசு பிரான் பிறந்துவிட்டார், உலகம் முழுவதும் வாழ்க்கை மாறிவிடும் என்று கிறிஸ்தவ சமூக மக்களும் வங்காள விரிகுடாவினுடைய அந்த கடற்கரை பகுதியிலே இருக்கக்கூடிய ஏராளமான கிராமங்களில் அதற்கான நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருந்த தருணத்தில்தான் கால்படி நெல் கூலி உயர்வுக்காக கோரிக்கை வைத்து நீண்ட நெடிய போராட்டத்தையும் சுய மரியாதைக்கான போராட்டத்தையும் இணைத்து நடத்திய கிராமப்புற விவசாய கூலி தொழிலாளிகளுடைய அந்த ஒன்றுபட்ட போராட்டத்திற்கு செங்கொடி இயக்கம் தலைமையேற்றது என்கின்ற ஒரே காரணத்திற்காக ராமையாவின் குடிசையில் வைத்து 3 வயது வாசுகி துவங்கி 70 வயது நிரம்பிய தோழர் வரை 44 பேரை ஒரே குடிசையில் வைத்து அந்த மிக கொடூரமான சம்பவம் என்பது நடத்தப்பட்டது. 44 பேர் இறந்து போனார்கள். அந்த வெண்மணியிலே எரிந்த தீ என்பது இன்றைக்கும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. தேசம் முழுவதும் அந்த தீயினுடைய வெளிச்சத்தில், அந்த தீயினுடைய சூட்டில் இன்றைக்கும் போராட்டங்கள் வெடித்து கிளம்பிக் கொண்டே இருக்கின்றது. வெண்மணியிலே எந்த நோக்கத்திற்காக அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதோ, குத்தகை விவசாயிகளை பாதுகாப்பதற்காக, கூலி தொழிலாளிகளுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக, கூலி தொழிலாளிகளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய அந்த பாலின சமத்துவத்தை பாதுகாப்பதற்காக, அவருடைய விடுதலைக்காக அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட. இன்றைக்கு சமூகத்தினுடைய விளைச்சல் என்பது கலைத்துறையில், பண்பாட்டுத் துறையில் அதனுடைய வெளிப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் கீழ வெண்மணியினுடைய தியாகத்தை போல, புன்னப்புரா வயலாரினுடைய தியாகத்தை போல, கையூர் தியாகிகளுடைய தியாகத்தை போல, கோவையினுடைய சின்னியம்பாளையம் தியாகிகளுடைய தியாகத்தை போல, சாண்ட்ஸ்மில் தியாகிகளுடைய தியாகத்தை போல, சேலம் சிறையினுடைய தியாகிகளுடைய தியாகத்தை போல, கடலூர் சிறையினுடைய தியாகிகளுடைய தியாகத்தை போல, இது போன்று இன்னும் தனியான போராட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான தியாகிகளுடைய வரிசையிலே அவருடைய தியாகத்தை முன்னெடுத்த இயக்கமாக இன்றைக்கு செங்கொடி இயக்கம் ஒரு நம்பிக்கை பெறக்கூடிய இயக்கமாக பல்வேறு மாநிலங்களிலே பரிணமித்துக் கொண்டிருக்கின்றது, வளர்ந்து கொண்டிருக்கின்றது. வரும் காலங்களில் விவசாயிகளுடைய, நகர்ப்புற தொழிலாளிகளுடைய, விவசாய கூலி தொழிலாளிகளுடைய, படித்த இளைஞர்களுடைய, பெண்களினுடைய ஒற்றுமையை பாதுகாத்து ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய செல்வ வளங்களை அனைவருக்கும் பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சமத்துவ சமூகத்தை உருவாக்குவது என்பதுதான் கீழ வெண்மணி நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அந்த கீழ வெண்மணி தியாகிகளுடைய நினைவுகளை அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் அந்த வெண்மணி தியாகிகளுடைய வரலாறு என்பது பேசப்பட வேண்டும். அத்தகைய முயற்சியில் அந்த வரலாற்றை முன்னெடுக்கக்கூடிய மகத்தான காரியத்தை இன்றைக்கு தீக்கதிர் பத்திரிகை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகையினுடைய மூலமாக நம்முடைய வரலாற்றை அனைத்து வீடுகளுக்குள்ளும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த ஏற்பாட்டையும் நாம் சபதமாக ஏற்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றியுரை தோழர் சம்பத் அவர்கள், காட்டு உலக கிளை செயலாளர்.
தின நிகழ்வு அஞ்சலி நிகழ்வுக்கு வந்திருந்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.